பிபிஎஸ்எம்ஐ எனும் மலேசிய இந்திய சமுதாயத்தின் சமூ சமூக பொருளாதார மேம்பாட்டு திட்டம் கீழ் ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பதினோரு திட்டங்களை செயல்படுத்துவதற்கு இந்திய உருமாற்று பிரிவான மித்ரா ஒன்பது கோடியே ஐம்பத்து நான்கு லட்சத்து எண்பத்து இரண்டாயிரத்து எழுபத்து ஐந்து ரிங்கெட் ஒதுக்கீட்டிற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. நாட்டில் உள்ள இந்தியர்களின் சமூக பொருளாதாரத்தை மேம்படுத்தும் முயற்சிகளுக்கு முக்கியத்துவம் அளித்து அனைத்து திட்டங்களும் அமலில் உள்ளதாக மித்ராவின் சிறப்பு செயற்குழு தலைவர் பிரபாகரன் பரமேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இவ்வாண்டு அரசாங்கம் மித்ராவிற்கு ஒதுக்கீடு செய்த பத்து கோடி ரிங்கிட்டை முழுமையாக அமல்படுத்தும் பொருட்டு எஞ்சிய ஒதுக்கீட்டு நிதியான நாற்பத்தைந்து லட்சத்து பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து ரிங்கிட்டை பயன்படுத்துவதற்கான திட்டத்தையும் செயல்படுத்த மித்ரா திட்டமிட்டுள்ளதாக பிரபாகரன் கூறினார். இதனிடையே பயனுள்ள நோக்கத்திற்காக மித்ராவின் நிதியை பெறுவதற்கு அரசு சார்பற்ற அமைப்புகள் மற்றும் பயிற்சி நிறுவனங்கள் இம்மாதம் பதினைந்து தொடங்கி நவம்பர் பதினான்காம் தேதி வரை அதன் அகப்பக்கத்தின் வழி விண்ணப்பம் செய்யலாம் என்று அவர் தெரிவித்தார்.
அதுக்கான ஸ்கோப் மித்ரால நாங்கள் வழங்குவோம். இன்னொன்று, இந்த போர்ட்டல் திறக்கிற பட்சத்தில் நீங்கள் அப்ளை பண்ணுறது வந்து ஸ்பெசிஃபிக் ஸ்கோப்பாக இருக்கணும். அதாவது நீங்கள் என்ஜிஓஸ்னால் அந்த மாநிலத்தில் இருக்கீங்கன்னா அந்த மாநிலத்தில் தான் நீங்கள் அப்ளை பண்ணால் எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏன்னா ஒரு என்ஜிஓ பல மாநிலத்தில் அப்ளை பண்ணால் மற்ற மற்ற என்ஜிஓஸ்க்குலாம் வாய்ப்பு குறைஞ்சிரும் நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, என்ஜிஓஸ் வந்து ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ்லாம் செய்ய கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஏன்னா ரெகுலேஷன்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஆக்கியிருக்கும்.
நேற்று கோலாலம்பூர் மஸ்ஜித் இந்தியாவில் நடைபெற்ற மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்துடனான சந்திப்பிற்கு பின்னர் பிரபாகரன் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.